புதுச்சேரியில் பத்து வயது சிறுமி பாலியல் பலாத்கார வழக்கில் கூலி தொழிலாளிக்கு இருபது ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்து போக்சோ நீதிமன்றம் பரபரப்பு தீர்ப்பு வழங்கியுள்ளது. புதுச்சேரி பிரியதர்ஷி நகர் கேடி தோட்டம் பகுதியை சார்ந்தவர் அந்தோணி என்கின்ற குருராஜ், வயது அறுபத்தி ஏழு. இவர் மூன்று சர்க்கர சைக்கிள் ஓட்டும் கூலி தொழிலாளி. கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஓராம் ஆண்டு அதே பகுதியை சார்ந்த பத்து வயது சிறுமியை பாலியல் பலாத்காரம் செய்ததாக அந்தோணி மீது ஒதியஞ்சாலை காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டது. இதனையடுத்து அவர் போக்சோ சட்டத்தில் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார். அந்தோணி மீதான வழக்கு விசாரணை புதுச்சேரி போக்சோ சிறப்பு நீதிமன்றத்தில் நடைபெற்றது. அரசு தரப்பில் வழக்கறிஞர் பச்சையப்பன் ஆஜரானார். விசாரணை நேற்று முடிந்த நிலையில் குற்றம் சாட்டப்பட்ட அந்தோணி என்கின்ற குருராஜுக்கு இருபது ஆண்டுகள் சிறை தண்டனையும் பதினோராயிரம் அபராதமும் விதித்து போக்சோ சிறப்பு நீதிமன்றம் நீதிபதி சுமதி அவர்கள் பரபரப்பு தீர்ப்பு வழங்கினார். மேலும் பாதிக்கப்பட்ட சிறுமியின் குடும்பத்தினருக்கு நான்கு லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்கவும் அரசிற்கு நீதிமன்றம் பரிந்துரை செய்துள்ளது. இதனையடுத்து தண்டனை விதிக்கப்பட்ட அந்தோணி என்கின்ற குருராஜ் காலாப்பட்டு மத்திய சிறையில் அடைக்கப்பட்டார். தன்னுடன் வாழாமல் பிரிந்து சென்ற மனைவியின் அந்தரங்க வீடியோ மற்றும் புகைப்படங்களை சமூக வலைதளங்களில் பரப்பிய இரண்டாவது கணவரை சைபர் கிரைம் போலீசார் கைது செய்தனர். வெளியூர் பகுதியை சார்ந்த பெண் ஒருவர் மூன்று நாட்களுக்கு முன்பு தனது அந்தரங்க போட்டோக்கள் மற்றும் வீடியோக்களை இன்ஸ்டாகிராம், வாட்ஸ்அப் மூலமாக தனது உறவினர்களுக்கும் தமக்கும் அனுப்பி தாம் சொல்லும் இடத்திற்கு தனிமையில் வர வேண்டும் என்று மிரட்டுவதாக சைபர் கிரைம் போலீசில் புகார் அளித்தார். ஆபாச வீடியோக்களை வெளியிட்ட காஞ்சிபுரத்தை சார்ந்த பாண்டியன், வயது முப்பது என்பவரை கைது செய்த போலீசார் விசாரணையை மேற்கொண்டனர். தொடர் விசாரணையில் பாண்டியன் அந்த பெண்ணின் இரண்டாவது கணவர். அவர் பல பெண்களுடன் தொடர்பில் இருந்ததால் அவர் பிரிந்தார். தன்னுடன் சேர்ந்து வாழ வேண்டும், இல்லாவிட்டால் அசிங்கப்படுத்துவதாக ஆபாச வீடியோக்களை அந்த பெண்ணின் உறவினர்களுக்கு அனுப்பியதும் தெரிய வந்தது. இதனைத் தொடர்ந்து இன்ஸ்பெக்டர்கள் தியாகராஜன், கீர்த்தி தலைமையிலான போலீசார் பாண்டியனை கைது செய்து ஆபாச படங்கள் அனுப்ப பயன்படுத்திய மொபைல் போனை பறிமுதல் செய்து பாண்டியனை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். puducherry சுனாமி குடியிருப்பு பகுதியில் கடந்த இரண்டு மாதமாக வரும் குடிநீரில் புழு இருப்பதாக அப்பகுதி மக்கள் நியாயம் கேட்டு வெளியிட்டுள்ள வீடியோ வைரலாகி வருகிறது.
Puducherry காலாப்பட்டு சுனாமி குடியிருப்பு பகுதியில் சுமார் ஆயிரத்து நானூறு குடும்பங்கள் வசித்து வருகிறார்கள். இங்குள்ள மக்களுக்கு குடிநீர் தேவைக்காக உழவர்கரை நகராட்சி சார்பில் இரண்டு நீர்த்தேக்க மேல்நிலை தொட்டி வழியாக குடிநீர் விநியோகம் செய்யப்பட்டு வருகிறது. இவ்வாறு வீடுகளுக்கு வழங்கப்படும் குடிநீரில் கடந்த சில மாதங்களாக துர்நாற்றத்துடன் வெள்ளை நிற செந்நிற புழுக்கள் அதிக அளவில் வருகிறது. இந்த குடிநீரை பெரும்பாலான குடும்பங்கள் குடிப்பதற்கு பயன்படுத்தி வருகிறார்கள். தற்போது குடியிருப்பு பகுதியில் குழந்தைகளுக்கு காய்ச்சல், வயிற்றுப்போக்கு, சளி போன்ற உபாதைகள் ஏற்படுவதாக பெரிய காலாப்பட்டு பகுதியில் வசிக்கும் அனைவரது வீட்டு குடிநீரிலும் புழுக்களுடன் குடிநீர் வருவதாக பொதுமக்கள் புகார் அளித்துள்ளனர். மேலும் இது குறித்து நகராட்சி மற்றும் ஊர் கிராம பஞ்சாயத்திற்கும் புகார் அளித்தும் இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. மேலும் இந்த குடிநீர் குடித்துவிட்டு தாங்கள் உயிரோடு இருக்க வேண்டுமா அல்லது சாக வேண்டுமா என்று பொதுமக்கள் நியாயம் கேட்டு வெளியிட்டுள்ள வீடியோ தற்போது இணையத்தில் வைரலாகி வருகிறது. புதுச்சேரியில் கடல் சீற்றமாக காணப்படுவதால் கடற்கரைக்கு வரும் பொதுமக்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் கடலில் இறங்கி குளிக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. வங்கக்கடலில் புதியதாக காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகியுள்ள நிலையில் தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் கனமழை பெய்யும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. இதன் காரணமாக புதுச்சேரியில் கடல் சீற்றமுடன் காணப்படுகிறது. மேலும் வழக்கத்திற்கு மாறாக கடல் அலைகள் ஆர்ப்பரித்து வருவதால் கடற்கரைக்கு வரும் சுற்றுலா பயணிகள் மற்றும் பொதுமக்கள் கடலில் இறங்கவோ அல்லது குளிக்கவோ தடை விதிக்கப்பட்டுள்ளது. கடற்கரைக்கு வரும் பொதுமக்கள் அங்கிருந்து திருப்பி அனுப்பப்பட்டு வருகிறார்கள். மேலும் கடற்கரையில் போலீசார் பாதுகாப்பு பணியிலும் ஈடுபடுத்தப்பட்டு வருகிறார்கள். தொடர்ந்து கடல் அலைகள் சீற்றமுடன் காணப்படுவதாலும் கடற்கரைக்கு வரும் பொதுமக்கள் திருப்பி அனுப்பப்படுவதால் கடற்கரை ஆட்கள் நடமாட்டமின்றி வெறிச்சோடி காணப்படுகிறது. மேலும் பழைய துறைமுக வளாகத்தில் ஒன்றாம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றப்பட்டுள்ளது. கடல் சீற்றமுடன் காணப்படுவதால் மீனவர்கள் கடலுக்குள் செல்ல வேண்டாம் என்று வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ள நிலையில் மீனவர்களின் படகுகள் தேங்காய்த்திட்டு துறைமுகத்தில் பாதுகாப்பாக நிறுத்தப்பட்டுள்ளது. வங்கக்கடலில் ஏற்பட்டுள்ள குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் காரணமாக புதுச்சேரியில் மிதமான மழை பெய்து வருகிறது. மீன்வளத்துறை எச்சரிக்கையை அடுத்து தேங்காய்த்திட்டு துறைமுக பகுதியில் இருநூறுக்கும் மேற்பட்ட விசைப்படகுகள் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளன. வங்கக்கடலில் ஏற்பட்டுள்ள குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் காரணமாக புதுச்சேரி மற்றும் தமிழகத்தில் கனமழை பெய்யும் என்று வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. இந்நிலையில் கடந்த ஒரு வார காலமாக புதுச்சேரியில் வானம் மேகமூட்டமுடன் காணப்பட்டு வந்தது. நேற்றிரவு லேசான மழை பெய்து வந்த நிலையில் தற்போது புதுச்சேரியில் மிதமான மழை பெய்து வருகிறது. குறிப்பாக கடற்கரை சாலை, விமான நிலையம், உப்பளம், ராஜ்பவன், முத்தியால்பேட்டை, முதலியார்பேட்டை உள்ளிட்ட நகர பகுதிகளிலும் மிதமான மழை பெய்து வருகிறது. அதேபோன்று கிராமப்புறங்களான பாகூர், திருக்கனூர், வில்லியனூர் உள்ளிட்ட பகுதிகளிலும் மிதமான மழை பெய்து வருகிறது. இருப்பினும் பள்ளி, கல்லூரிகள் புதுச்சேரியில் வழக்கம் போல இயங்கி வருகிறது.
குறைந்த காற்றழுத்த வானிலை காரணமாக மீனவர்கள் யாரும் கடலுக்குள் செல்ல வேண்டாம் என்று மீன்வளத்துறை எச்சரித்துள்ளது. இதன் காரணமாக மீனவர்கள் இரண்டாவது நாளாக கடலுக்குள் செல்லாமல் தங்களின் இருநூறுக்கும் மேற்பட்ட விசை படகுகளை தேங்காய் திட்டு துறைமுகத்தில் பாதுகாப்பாக நிறுத்தி வைத்துள்ளனர். மீன்வளத்துறையின் அவசரகால கட்டுப்பாட்டு அறை முழு நேரம் இயங்கி வருகிறது. மேலும் மாவட்ட நிர்வாகம் சார்பில் பொதுமக்கள் புகார் தெரிவிக்க கட்டணமில்லா இலவச எண் அறிவிக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரியில் சினிமா படப்பிடிப்பிற்கான கட்டணத்தை குறைத்த முதல்வர் ரங்கசாமியை நடிகர் பார்த்திபன் நேரில் சந்தித்து நன்றி தெரிவித்தார். கொரோனா காலத்தின் போது புதுச்சேரியில் சினிமா படப்பிடிப்பு கட்டணங்கள் உயர்த்தப்பட்டன. புதுச்சேரியில் சினிமா படப்பிடிப்பு கட்டணத்தை குறைக்க வேண்டும் என்று வலியுறுத்தி முதலமைச்சர் ரங்கசாமியை சந்தித்து திரைத்துறையை சார்ந்த பலர் வலியுறுத்தி வந்த நிலையில் புதுச்சேரியில் சினிமா படப்பிடிப்புகளுக்கான கட்டணம் வெகுவாக குறைக்கப்பட்டது. இந்நிலையில் படப்பிடிப்பிற்கான கட்டணத்தை குறைத்த முதலமைச்சர் ரங்கசாமியை நடிகரும் இயக்குநருமான பார்த்திபன் சட்டப்பேரவையில் உள்ள முதலமைச்சர் அலுவலகத்தில் நேரில் சந்தித்து நன்றி தெரிவித்தார். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், புதுச்சேரியில் பிடிப்பு கட்டணத்தை குறைத்த முதலமைச்சர் ரங்கசாமிக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதாகவும், இந்த கட்டணம் இன்னும் குறைக்கப்பட்டால் புதுச்சேரியில் சுற்றுலா மேம்படும், நிறைய படப்பிடிப்பு நடைபெறும், உலகில் மிக அழகான கடற்கரை நகரங்களில் புதுச்சேரியும் ஒன்று என்று தெரிவித்தார். தமிழகத்தின் அனைத்து டெல்டா மாவட்டங்களையும் பாதுகாக்கப்பட்ட வேளாண் பகுதிகளாக அறிவித்து சட்டமன்றத்தில் சட்டம் இயற்றி விவசாயிகள் மற்றும் விவசாய நிலங்களை பாதுகாத்தவர் கழக பொதுச் செயலாளர் எடப்பாடி மட்டுமே என்று அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் தெரிவித்துள்ளார். புதுச்சேரி அதிமுக தலைமை அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த மாநில செயலாளர் அன்பழகன் அவர்கள், மத்திய அரசிடமிருந்து மாநில உரிமைகளை பெறுவதிலும் மாநில சீர்கேடுகளை தடுத்து நிறுத்துவதிலும் புதுச்சேரி அரசு முழுமையாக தவறியுள்ளது. மாநில அந்தஸ்து சம்பந்தமான சட்டமன்ற தீர்மானத்தை முழுமையாக கிடப்பில் போட்டுவிட்டார்கள். நாடு முழுவதும் பதினாறாவது நிதிக்குழு மத்திய அரசால் அமைக்கப்பட்டுள்ள நிலையில் புதுச்சேரி யூனியன் பிரதேசத்தை மத்திய நிதிக்குழுவில் சேர்ப்பதற்கான உரிய நடவடிக்கையை துணைநிலை ஆளுநர் உடனடியாக எடுக்க வேண்டும். துணைநிலை ஆளுநர், முதல்வர், சபாநாயகர் ஆகிய மூவரும் டெல்லி சென்று பிரதமர், உள்துறை அமைச்சர் மற்றும் மத்திய நிதி அமைச்சரை நேரில் சந்தித்து மத்திய நிதிக்குழுவில் புதுச்சேரி மாநிலத்தை உடனடியாக சேர்க்க உரிய நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்றும் கூறினார். மேலும் தமிழகத்தில் அனைத்து டெல்டா மாவட்டங்களையும் பாதுகாக்கப்பட்ட வேளாண் பகுதிகளாக அறிவித்து சட்டமன்றத்தில் சட்டம் இயற்றி விவசாயிகள் மற்றும் விவசாய நிலங்களை பாதுகாத்தவர் கழக பொதுச் செயலாளர் எடப்பாடி மட்டுமே என்றும் அவரை பற்றி விமர்சிக்க திமுகவிற்கு தகுதி இல்லை என்றார்.
நியமன சட்டமன்ற உறுப்பினர்கள் விஷயத்தில் தெளிவான வழிகாட்டுதல்களை வழங்கியுள்ள நிர்வாக சீர்திருத்தத்துறை சுற்றறிக்கை வாயிலாக அதிகாரிகளை எச்சரித்துள்ளது. நியமன சட்டமன்ற உறுப்பினர்களை அதிகாரிகள் சரிசமமாக நடத்துவதில்லை, பொது விழாக்களுக்கு அவர்களை அழைப்பதில்லை என்று குற்றச்சாட்டு எழுந்தது. அண்மையில் முதலியார்பேட்டை தொகுதியில் நடக்கும் விழாக்களில் தன்னை அழைப்பதில்லை என்று சட்டமன்ற உறுப்பினர் அசோக் பாபு சபாநாயகர் செல்வத்திடம் உரிமை மீறல் பிரச்சினையை எழுப்பியிருந்தார். இது தொடர்பாக நிர்வாக சீர்திருத்தத்துறை செயலர் கண்ணன் பிறப்பித்துள்ள உத்தரவில், ஒரு குறிப்பிட்ட தொகுதியில் வசிக்கும் சட்டசபையால் பரிந்துரைக்கப்பட்ட நியமன சட்டமன்ற உறுப்பினர்கள், தொகுதியின் தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்ற உறுப்பினர்கள் அத்தகைய தொகுதி தொடர்பான அரசாங்க அலுவலகங்கள் ஏற்பாடு செய்துள்ள அதிகாரப்பூர்வ பொது நிகழ்ச்சிகளுக்கு தவறாமல் அழைக்கப்பட வேண்டும் என்றும் அறிவுறுத்தப்படுகிறது. விழா தொடர்பாக சம்பந்தப்பட்ட நியமன சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு முன்கூட்டியே தெரிவிக்கப்பட வேண்டும். இது தொடர்பாக எந்த ஒரு விதிமீறலும் தீவிரமாக பார்க்கப்படும். சம்பந்தப்பட்ட அதிகாரி மீது தகுந்த நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் கடுமையாக எச்சரிக்கப்பட்டுள்ளது. எம்பிபிஎஸ் சேர்க்கையில் என்ஆர்ஐ ஒதுக்கீட்டில் சீட் பெற போலி தூதரக ஆவணங்களை சமர்ப்பித்த வழக்கில் மேலும் முப்பத்தி ஒரு பேர் சேர்க்கப்பட்டனர். puducherry மருத்துவக் கல்லூரி சேர்க்கையில் என்ஆர்ஐ ஒதுக்கீட்டு இடங்களை பெற போலியான தூதரக சான்றிதழ்களை சமர்ப்பித்தது கண்டுபிடிக்கப்பட்டது. நாற்பத்தி நான்கு மாணவர்களுக்கு ஒதுக்கப்பட்ட மருத்துவ இடங்கள் ரத்து செய்து லாஸ்பேட்டை காவல் நிலையத்தில் சென்டாக் புகார் அளித்துள்ளது. நாற்பத்தி நான்கு மாணவர்கள் மீதும் போலி ஆவணம் தயாரித்தல், அதனை உண்மையென சமர்ப்பித்தல் பிரிவின் கீழ் வழக்கு பதிவு செய்தனர். இரண்டாம் கட்டமாக ஆறு சான்றிதழ் மற்றும் இருபத்து ஐந்து சான்றிதழ் என முப்பத்தி ஒரு மாணவர்களும் போலி தூதரக சான்றிதழ் கொடுத்தது தெரிய வந்தது. போலி ஆவணம் சமர்ப்பித்த முப்பத்தி ஒரு மாணவர்களின் பட்டியல் லாஸ்பேட்டை காவல் நிலையத்தில் வழங்கப்பட்டது. ஏற்கனவே பதிவு செய்யப்பட்ட வழக்கில் முப்பத்தி ஒரு மாணவர்களும் சேர்க்கப்பட்டனர். இந்நிலையில் போலி ஆவணம் சமர்ப்பித்த மாணவர்களுக்கு சம்மன் அளித்து விசாரணைக்கு அழைக்கப்பட்டனர். விசாரணையில் ஒட்டுமொத்த மாணவர்களுக்கும் ஒரு சில ஏஜென்ட்டுகள் போலி தூதரக சான்றிதழ்கள் கொடுத்து இருப்பது தெரிய வந்தது. ஏஜென்ட்டுகளை பிடிக்க போலீசார் நடவடிக்கை எடுத்து வருகின்றனர். காற்றழுத்த தாழ்வு நிலையையொட்டி கனமழையை எதிர்கொள்ள பொதுமக்கள் உதவிக்காக பேரிடர் மேலாண்மை துறை சார்பில் கட்டணமில்லா புகார் எண் அறிவிக்கப்பட்டுள்ளது. மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், வங்கக்கடலில் உருவாகியுள்ள காற்றழுத்த தாழ்வு நிலை காரணமாக புதுச்சேரியில் வருகின்ற இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை கனமழை பெய்யக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. அதை எதிர்கொள்ள மேலாண்மை துறையில் நூற்று பனிரெண்டு மற்றும் ஒன்று பூஜ்ஜியம் ஏழு ஏழு ஆகிய உதவி எண்கள் மூலமாக தொடர்பு கொண்டு பொதுமக்கள் புகார் தெரிவிக்கலாம். குறுந்தகவல் புகார்களை மட்டும் வாட்ஸ்அப் அதாவது ஒன்பது நான்கு எட்டு எட்டு ஒன்பது எட்டு ஒன்று பூஜ்ஜியம் ஏழு பூஜ்ஜியம் என்ற எண்ணை பயன்படுத்திக் கொள்ளலாம் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது.
ஜிப்மர் ஊழியர் எஸ்சி எஸ்டி மற்றும் சிறுபான்மையினர் ஊழியர்கள் நலச்சங்கம், ஜிப்மர் பணியாளர் நலச்சங்கம் சார்பாக இந்திய அரசியல் அமைப்பு தினம் நவம்பர் இருபத்தி ஆறு அன்று கொண்டாடப்பட்டது. ஜிப்மர் ஊழியர் எஸ்சி எஸ்டி மற்றும் சிறுபான்மையினர் ஊழியர்கள் நலச்சங்கம், அதாவது ஜிப்மர் பணியாளர் நலச்சங்கம் சார்பாக இந்திய அரசியல் அமைப்பு தினம் நவம்பர் இருபத்தி ஆறு தலைவர் வேல்முருகன் தலைமையில் ஜிப்மர் ஊழியர்கள் நலச்சங்க உறுப்பினர்கள் மற்றும் பொறுப்பாளர்கள் மற்றும் எஸ்சி எஸ்டி சிறுபான்மையினர் சங்கத்தின் உறுப்பினர்கள் மற்றும் பொறுப்பாளர்கள் உட்பட பல்வேறு தொழிற்சங்கம் மற்றும் சங்கத்தின் நண்பர்களும் சேர்ந்து இந்திய அரசியல் அமைப்பு ஏற்றுக்கொண்டு உறுதிமொழி ஏற்றுக்கொண்டனர். மேலும் நிகழ்ச்சியில் டாக்டர் லெனின் பாபு பங்கு பெற்று நிகழ்ச்சியில் சிறப்பித்தார். மேலும் இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட எஸ்சி எஸ்டி மற்றும் சிறுபான்மையினர் நலச்சங்கத்தின் உறுப்பினர்களுக்கும் பொறுப்பாளர்களுக்கும் மற்றும் ஜிப்மர் ஊழியர் நலச்சங்கத்தின் உறுப்பினர்களுக்கும் பொறுப்பாளர்களுக்கும் தலைவர் வேல்முருகன் வாழ்த்துக்களை தெரிவித்தார். நிகழ்ச்சியின் நிறைவில் மதன் நன்றி உரையாற்றினார். இந்திய அரசியல் அமைப்பு தினத்தையொட்டி முதல்வர் ரங்கசாமி தலைமையில் உறுதியேற்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்திய அரசியல் அமைப்பு ஏற்றுக்கொண்டதை நினைவு கூறும் வகையில் ஆண்டுதோறும் நவம்பர் மாதம் இருபத்தி ஆறாம் நாள் இந்திய அரசியல் அமைப்பு நாளாக கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. இந்திய அரசியல் அமைப்பு நாளையொட்டி இன்று puducherry சட்டப்பேரவையில் முதலமைச்சர் அலுவலகத்தில் முதலமைச்சர் ரங்கசாமி முன்னிலையில் சட்ட அமைச்சர் லட்சுமி நாராயணன் இந்திய அரசியல் அமைப்பு முகவுரையை வாசிக்க அமைச்சர் திருமுருகன், சட்ட செயலர் டாக்டர் சத்தியமூர்த்தி மற்றும் வழக்கறிஞர்கள், சட்ட மாணவ மாணவியர்கள் ஏற்றுக்கொண்டனர். இந்திரா இண்டன் சர்வீஸ் மற்றும் சாரதா கங்காதரன் கல்லூரி நாட்டு நலப்பணி திட்டம் சார்பில் கடமை உணர்வு விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்திரா இண்டன் சர்வீஸ் மற்றும் சாரதா கங்காதரன் கல்லூரி நாட்டு நலப்பணி திட்டம் சார்பில் சமையல் எரிவாயு சிலிண்டர் கையாள்வது, பாதுகாப்பு மற்றும் கடமை உணர்வு குறித்து விழிப்புணர்வு நிகழ்ச்சி கல்லூரியின் வளாகத்தில் சிறப்பாக நடைபெற்றது. நிகழ்ச்சியில் கல்லூரியின் முதல்வர் பாபு மற்றும் puducherry இந்தியன் ஆயில் எல்பிஜி உதவி மேலாளர் சம்பத்குமார் ரெட்டி, இந்துஸ்தான் பெட்ரோலியம் கள அதிகாரி சசிவரதன் நாயக் தலைமை தாங்கினர். இந்திரா இண்டன் சர்வீஸ் பரசுராமன், குடிமைப் பொருள் நுகர்வோர் விவகாரங்கள் துறை இணை இயக்குனர் தயாளன், என்எஸ்எஸ் அதிகாரி சதீஷ்குமார், விரிவுரையாளர் மகேஸ்வரி, உழவர்கரை மகளிர் ஒருங்கிணைப்பாளர் திலகவதி நிகழ்ச்சியில் மாணவிகளுக்கு எல்பிஜி பாதுகாப்பு பற்றி விளக்கினர். தொடர்ந்து இது குறித்து விழிப்புணர்வு நாடகமும் நடைபெற்றது. விழாவின் ஏற்பாடுகளை கல்லூரியின் என்எஸ்எஸ் அதிகாரிகள் செய்திருந்தனர். இதில் இருநூறுக்கும் மேற்பட்ட மாணவிகள் பங்கு பெற்று பயன்பெற்றனர்.
puducherry மாநிலத்தில் உள்ளூர் மற்றும் வரையறுக்கப்பட்ட விடுமுறை நாட்களையும் சேர்த்து முப்பத்தி ஒன்பது நாட்கள் விடுமுறை எடுக்கலாம் என்றும் கூறப்பட்டுள்ளது. puducherry மாநிலத்தில் அரசு பொது விடுமுறையானது நான்கு பிராந்தியங்களிலும் அறிவிக்கப்படும். மேலும் puducherry காரைக்கால் பிராந்தியம், மாஹே ஏனாம் பிராந்தியம் என தனித்தனியாகவும் விடுமுறைகள் உள்ளூர் திருவிழாக்களுக்காக அறிவிக்கப்படுகின்றன. அதன்படி puducherry மாநில அளவில் வருகின்ற இரண்டாயிரத்து இருபத்து ஐந்தாம் ஆண்டில் புத்தாண்டு தினம், பொங்கல், திருவள்ளுவர் தினம் ஜனவரியில் மூன்று நாட்களும், மார்ச்சில் ரம்ஜான், ஏப்ரலில் வங்கிக் கணக்கு நிறைவு, தமிழ் புத்தாண்டு, புனித வெள்ளி என மூன்று நாட்களும், மே மாதத்தில் மே தினத்திற்கும், ஜூனில் பக்ரீத் பண்டிகைக்கும், ஆகஸ்டில் சுதந்திர தினம், டீஜூர் டிரான்ஸ்பர் தினம், விநாயகர் சதுர்த்தி என மூன்று நாட்களும், செப்டம்பரில் மிலாது நபி, அக்டோபரில் சரஸ்வதி பூஜை, காந்தி ஜெயந்தி, தீபாவளி என மூன்று நாட்களும், நவம்பரில் puducherry விடுதலை நாள், டிசம்பரில் கிறிஸ்துமஸ் உள்ளிட்ட பதினெட்டு நாட்கள் விடுமுறை தினமாக அறிவிக்கப்பட்டுள்ளன. மாஹேவில் பொது விடுமுறை நாட்களுடன் ஏப்ரலில் வேஜு விடுமுறை இரண்டு நாட்கள், செப்டம்பரில் ஓணம், அக்டோபர் மகா நவமி, தெரசா பிறந்தநாள் என ஐந்து நாட்கள் உள்ளூர் விடுமுறைகளாக அறிவிக்கப்பட்டுள்ளன. யானம் பிராந்தியத்தில் பொது விடுமுறைகளுடன் அம்பேத்கர் பிறந்தநாள் உள்ளிட்டவையும் விடுமுறையில் சேர்க்கப்பட்டன. அத்துடன் அனைத்து பிராந்தியங்களிலும் குறிப்பிட்ட முக்கிய திருவிழா நாட்களையும் வரையறுக்கப்பட்ட விடுப்பு நாட்களாக கூறப்பட்டுள்ளன. அதன்படி மொத்தமாக முப்பத்தி ஒன்பது நாட்கள் விடுப்பை அரசு பணியாளர்கள் எடுத்துக்கொள்ளலாம் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. என்ஆர் காங்கிரஸ் கட்சியில் அனைத்து தொகுதிகளிலும் நிர்வாகிகள் நியமிப்பது தொடர்பான ஆலோசனைக் கூட்டம் அமைச்சர் லட்சுமி நாராயணன் தலைமையில் நடைபெற்றது. puducherry கிழக்கு கடற்கரை சாலையில் உள்ள என்ஆர் காங்கிரஸ் தலைமை அலுவலகத்தில் நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. அமைச்சர் லட்சுமி நாராயணன் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் மாநில பொதுச் செயலாளர் என் எஸ் ஜெயபால், சட்டமன்ற உறுப்பினர் கே எஸ் பி ரமேஷ் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். கூட்டத்தில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் உட்பட நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் திரளாக கலந்து கொண்டனர். கூட்டத்தில் மாநில மற்றும் தொகுதி வாரியாக நிர்வாகிகளை நியமிப்பது, இளைஞர் அணி, மகளிர் அணி, வழக்கறிஞர் அணி, விவசாயிகள் அணி உட்பட பல்வேறு அணிகளுக்கு நிர்வாகிகள் நியமிப்பது தொடர்பாக ஆலோசிக்கப்பட்டது. மேலும் எதிர்வரும் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் மீண்டும் ரங்கசாமி முதல்வராக தீவிரமாக பணி செய்வது உட்பட பல்வேறு தீர்மானங்களும் நிறைவேற்றப்பட்டன.
இந்திய அரசியல் அமைப்பு நாளையொட்டி ஆதி திராவிடர் நலத்துறையில் துறை செயலர் முத்தம்மா, இயக்குநர் இளங்கோவன் தலைமையில் அதிகாரிகள் அம்பேத்கர் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார்கள். இந்திய அரசியல் அமைப்பை ஏற்றுக்கொண்டதை நினைவு கூறும் வகையில் ஆண்டுதோறும் நவம்பர் மாதம் இருபத்தி ஆறாம் நாள் இந்திய அரசியல் அமைப்பு நாளாக கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. இந்திய அரசியல் அமைப்பு நாளையொட்டி ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை வளாகத்தில் அலங்கரிக்கப்பட்ட அம்பேத்கர் திருவுருவப்படத்திற்கு துறை செயலர் முத்தம்மா, இயக்குநர் இளங்கோவன் தலைமையில் அதிகாரிகள் மற்றும் ஊழியர்கள் மலர் தூவி மரியாதை செலுத்தினார்கள். இந்நிகழ்ச்சியில் ஆதிதிராவிடர் நலத்துறை அதிகாரிகள், ஊழியர்கள் உட்பட பலரும் கலந்து கொண்டனர். தமிழகத்தின் துணை முதல்வர் உதயநிதி stalin பிறந்தநாளை முன்னிட்டு காட்டேரிக்குப்பம் கிராமத்தில் கலைஞர் நூலகம், மருத்துவ முகாம், நலத்திட்ட உதவிகளை எதிர்க்கட்சித் தலைவர் சிவா அவர்கள் துவக்கி வைத்தார். தமிழ்நாடு துணை முதல்வர் திமுக இளைஞரணி செயலாளர் உதயநிதி stalin அவர்களின் நாற்பத்தி ஏழாவது பிறந்தநாளை முன்னிட்டு மாநில இளைஞரணி துணை அமைப்பாளர்கள் டாக்டர் நிதிஷ் அகிலன் ஆகியோர் ஏற்பாட்டில் மண்ணாடிப்பட்டு தொகுதிக்குட்பட்ட காட்டேரிக்குப்பம் கிராமத்தில் கலைஞர் நூற்றாண்டு நூலகம் திறப்பு விழா, கழக கொடியேற்றி பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கும் விழா, பல்நோக்கு மருத்துவ முகாம் மற்றும் ஏழை எளியோருக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நடைபெற்றது. இந்த விழாவிற்கு வருகை புரிந்தவர்களை மாநில இளைஞரணி அமைப்பாளர் சட்டமன்ற உறுப்பினர் சம்பத் வரவேற்று பேசினார். மாநில துணை அமைப்பாளர் ஏ கே குமார் முன்னிலை வகித்தார். மாநில கழக அமைப்பாளர் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா அவர்கள் விழாவிற்கு தலைமை தாங்கி கலைஞர் நூற்றாண்டு நூலகத்தை திறந்து வைத்தார். தொடர்ந்து கழக கொடியேற்றி வைத்து பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகள், மொழிப்போர் தியாகிகள் கௌரவிப்பு மற்றும் தெருவோர வியாபாரிகளுக்கு தட்டுவண்டிகள் வழங்கினார். அதனைத் தொடர்ந்து நடைபெற்ற பல்நோக்கு இலவச மருத்துவ முகாமை துவக்கி வைத்தார். மணக்குள விநாயகர் மருத்துவமனையை சார்ந்த மருத்துவ குழுவினர் நடத்திய இலவச மருத்துவ முகாமில் முன்னூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் பங்கு பெற்றனர். இந்த விழாவை மாநில இளைஞரணி துணை அமைப்பாளர்கள் முகிலன், உத்தமன், ரெமி எட்வின், தாமரை கண்ணன், தமிழ் பிரியன், கிருபா சங்கர், பஜுலுதீன், சந்துரு, மாநில துணை அமைப்பாளர்கள் சிவா, ரமேஷ், ராமு உள்ளிட்ட பலர் முன்னின்று செய்திருந்தனர். இந்த விழாவில் அவைத்தலைவர் எஸ் பி சிவகுமார், மாநில துணை அமைப்பாளர் அனிபால் கென்னடி சட்டமன்ற உறுப்பினர், பொருளாளர் செந்தில்குமார் சட்டமன்ற உறுப்பினர் ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினார்கள். இதில் தலைமை செயற்குழு உறுப்பினர்கள், பொதுக்குழு உறுப்பினர்கள், தொகுதியின் செயலாளர்கள், அணிகளின் அமைப்பாளர்கள் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர்.
தமிழக முதலமைச்சர் stalin ஐ கண்டித்து அவரது உருவப்படத்தை கிழித்து தீயிட்டு கொளுத்தி puducherry பாமகவினர் மறியலில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. பாமக நிறுவனர் ராமதாசிற்கு வேறு வேலையில்லாமல் தினமும் ஏதாவது அறிக்கை வெளியிட்டுக் கொண்டிருப்பார் என்றும் அதற்கு பதில் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை என்றும் முதல்வர் stalin கூறியிருந்த கருத்திற்கு அக்கட்சியினர் மத்தியில் கண்டனங்கள் கிளம்பியுள்ளது. இந்நிலையில் பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் பற்றி அவமரியாதையாக பேசிய தமிழக முதலமைச்சர் stalin ஐ கண்டித்து புதுச்சேரியில் பாமகவினர் மாநில அமைப்பாளர் கணபதி தலைமையில் கருப்பு கொடி ஏந்தி puducherry ராஜீவ்காந்தி சிலை அருகே சாலை மறியலில் ஈடுபட்டனர். அப்போது அவர்கள் stalin இன் உருவப்படத்தை கிழித்து எறிந்து தீயிட்டு கொளுத்தியும் தங்களின் எதிர்ப்பை தெரிவித்து கோஷங்களை எழுப்பினர். இதில் பாட்டாளி மக்கள் கட்சியின் நிர்வாகிகள், தொண்டர்கள் மற்றும் மகளிர் அணியினர் உட்பட திரளானோர் கலந்து கொண்டனர். மருத்துவர் ராமதாஸ் அவரிடம் தமிழக முதலமைச்சர் stalin மன்னிப்பு கேள் என்று கோஷங்களை எழுப்பினர். அரை மணி நேரம் ஈடுபட்ட சாலை மறியல் போராட்டத்தை அடுத்து காவல்துறை அறிவுறுத்தியதை தொடர்ந்து போராட்டத்தை கைவிட்டு கலைந்து சென்றனர். நெல்லித்தோப்பு தொகுதிக்குட்பட்ட பெரியார் நகர் ஸ்ரீ கெங்கைமுத்து மாரியம்மன் ஆலயத்தில் அமைந்துள்ள அருள்மிகு பிரகதீஸ்வரருக்கு நடைபெற்ற சங்காபிஷேகத்தில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். puducherry நெல்லித்தோப்பு தொகுதிக்குட்பட்ட பெரியார் நகர் ஸ்ரீ கெங்கைமுத்து மாரியம்மன் ஆலயத்தில் அமைந்துள்ள அருள்மிகு பிரகதீஸ்வரருக்கு ஐந்தாம் ஆண்டு அன்னாபிஷேகம், கார்த்திகை சோமவார பூஜை மற்றும் திரு கார்த்திகை தீப திருவிழா நடைபெற்றது. விழாவை முன்னிட்டு நாள்தோறும் பிரகதீஸ்வரருக்கு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு தீபாரதனை காண்பிக்கப்படும். விழாவில் முக்கிய நிகழ்வான நேற்று சங்காபிஷேகம் நடைபெற்றது. இதனையொட்டி சுவாமிக்கு பால், தயிர் உட்பட பல்வேறு திரவியங்களால் சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை கோவில் அறங்காவலர் குழுவினர் சிறப்பாக செய்திருந்தனர்.